ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். நான் வந்து ஏற்கனவே இதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இந்த முறை பேச போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா நல்ல விஷயந்தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நீங்கள் ஒரே ஒரு சினிமா பார்க்குறீங்க, இல்லை ஒரு டிவி சீரியல் பார்க்குறீங்க அப்படின்னா அதை சினிமாவோ ஒரு தொலைக்காட்சி தொடராகவோ பார்த்துட்டு கடந்து போகாதீங்க. நிறைய இப்போ மக்களுக்கு வந்து கரண்ட்டில் லைவில் இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி எடுத்து சொன்னால் மட்டும்தான் அதோடய விஷயம் புரியுது. அண்மையில் விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா தமிழும் சரஸ்வதினு ஒரு தொடர் போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சன் டிவியில் ஆனந்தராகன்னு ஒரு தொடர் போயிட்டுருக்கு. இந்த ரெண்டு தொடர்லையுமே பார்த்தீங்கன்னா பண்ணாத ஒரு கொலை வந்து நடந்துடும். அந்த கொலை நடந்த இடத்துக்கு இவங்க கொலை பண்ணியிருக்க மாட்டாங்க, ஆனால் எவனோ ஒருத்தன் பண்ணியிருப்பான். அந்த கொலை நடந்த இடத்துக்கு இவங்களை மாட்டி விடணுன்றதுக்காக ஃபோன் பண்ணுவாங்க. இவங்க அந்த நடந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு யாராவது ஒருத்தர் வந்து கத்தியால் குத்திட்டு போயிருப்பாங்க. இவங்களை காப்பாற்றணுன்றதுக்காக அந்த கத்தியை இவங்க வந்து கையில் எடுத்துருவாங்க. இவங்க ரேகை வந்து அதில் வந்து படிஞ்சிரும். அப்போ நீ தான் வந்து கொலைகாரன் அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து அவங்கள கைது செஞ்சுட்டு போயிடும். அப்போ இது போன்ற விஷயங்களில் நாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொலைக்காட்சி தொடர்களுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பழைய எம்ஜிஆர் படம், புரட்சித் தலைவர் படம், நீதிக்கு பின் பாசம்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து வக்கீலாக இருப்பார். அவங்க அம்மா வந்து அவங்க அப்பா இன்ஸ்பெக்டரு, ஒரு அண்ணா வந்து அரசாங்க வக்கீலாக இருப்பார், அப்பா வந்து இன்ஸ்பெக்டரு. இவங்க அம்மா வந்து எம்ஜிஆர் வந்து பார்த்திங்கன்னா சரோஜாதேவியை எம்ஆர் ராதாவோட பொண்ணு சரோஜாதேவியை காதலிப்பார். எம்ஆர் ராதாவை வந்து யாரோ ஒருத்தர் கொலை பண்ணிவிடுவாங்க. அந்த வழியாக அவங்க அம்மா வந்துட்டு இருப்பாங்க, எம்ஜிஆரோட அம்மா வந்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து அவனை கீழே வந்து கத்தியால் குத்தி துடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அவரை காப்பாற்றணுன்றதுக்காக அந்த கத்தியை அவங்க வந்து அந்த வயிற்றுலேருந்து எடுப்பாங்க. எடுத்த உடனே வந்து நீ தான் கொலை பண்ணிட்ட, அவர் இறந்துருவார், நீ தான் கொண்டுட்டேன்னு சொல்லி இந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பழைய படம் பார்த்துருப்பீங்க, நீதி பின் பாசம் பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த செந்தாமரை தான் வந்து ஒரு சிஐடியாக இருப்பார். அவர் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்ததால் அந்த அம்மா வந்து அந்த வழக்குலேருந்து விடுதலை ஆகிடுவாங்க. அந்த படத்தை பாருங்கள், நீங்கள் யூடியூப்லலாம் இருக்குது. என்ன சொல்ல வர ஒரு விஷயம் அப்படின்னா, நம்மளுடைய எதிரிகள் வந்து நம்மளை மாட்டி விடுறதுக்காக ஒரு கொலையை பண்ணிவிட்டு நம்மளை வர வச்சு போயிட்டாங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடாது. அந்த இடத்துக்கு போயிட்டீங்கன்னா, கொலை நடந்த இடத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனடியாக அந்த கொலை நடந்ததுன்னா நீங்கள் உடனடியாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கும் ஆம்புலன்ஸுக்கு தான் நீங்கள் ஃபோன் பண்ணணும். அதாவது ஒருத்தர் ஆயிட்டார், அந்த கத்தி எடுத்தால் காப்பாற்றலான்னு நினச்சிங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கத்தியால் குத்திருந்தாங்களோ இல்லை வேறு ஆயுதத்தால் அவங்க தாக்கியிருந்தாங்களோ அந்த அந்த பொருட்களை வந்து குற்ற செயல் நடத்த பயன்படுத்தப்பட்ட அந்த பொருட்களை வந்து நம்ம கையால் தொடக்கூடாது. நீங்கள் நல்ல நோக்கத்துக்காக அவங்கள காப்பாற்றணும்னு எடுத்தால் கூட என்ன ஆகும்னா, நீங்கள் தான் வந்து கொலை பண்ணிவிட்டு குத்திட்டு எடுத்திக்கின்ற மாதிரி உங்க மேலே பழி வந்துடும். அது வந்து அந்த குற்ற செயலில் வந்து நீங்கள் பண்ணலைன்னு அப்புறம் நிரூபிக்கிறதுக்கு போராட வேண்டியதாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, குற்ற செயல் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கத்தியை அந்த இது ஆயிலில் கத்தியால் குத்திருந்தாங்க, அடிச்சிருந்தாங்க, போயிருந்தாங்க, வந்திருந்தாங்க, இல்லை கத்தியால் குத்திருந்தாங்கன்னா நீங்கள் அது உங்கள் கையை பயன்படுத்தி நீங்கள் அதை எடுக்கக்கூடாது. உடனடியாக காவல் கட்டு 100க்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிடணும், ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடணும். அப்படி பண்ணுமே தவிர நீங்களாக வந்து அவங்கள காப்பாற்றணும்னு நினச்சி போய் இறங்குனீங்கன்னா உங்கள் கைரேகை அதில் பட்டுதுன்னா செய்யாத குற்றத்தில் நாம் மாட்டிக்கிட்டு தண்டனை அனுபவிக்க நேரிடும், ரொம்ப கஷ்டப்பட நேரிடும். இந்த விஷயத்தை தான் நீங்கள் கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கணும். எல்லாம் என்ன பண்ணுறாங்க, பதட்டப்பட்டு மாட்டிக்கிறாங்க விஷயத்தில் போய். யாரையோ ஒருத்தருக்கு நல்லது பண்ண போய் தேவையில்லாத குற்றச்செயலில் போய் நம்ம மாட்டிக்கிறோம். இது வந்து இன்னொரு சாதாரண விஷயந்தானே அப்படின்னு நம்ம நினச்சி அலட்சியமாக கடந்து போயிடக்கூடாது. இது வந்து இது மாதிரி இந்த மாதிரி ஒரு தொலைக்காட்சி தொடர் வருது, ஒரு திரைப்படம் வருது அப்படின்னா அதுலேருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய என்ன விஷயன்றதை மக்கள் வந்து மறந்துடுறாங்க. அதை வந்து என்ன சொல்கிறது, ஒரு பொழுதுபோக்காக பார்த்துட்டு போயிடுறாங்க. நாளைக்கு அதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது தெரியாமல் போய் அந்த இடத்த அவரை காப்பாற்ற போயிட்டு அந்த பொருளை தொட்டுட்டு இவங்க கைரேகை அதில் பட்டுடும். கடைசியில் செய்யாத குற்றத்துக்கு இவங்க பழி ஏற்றுக்க வேண்டியது. அதுக்கு கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் நிறையா நடக்கணும், ஏகப்பட்ட பொருள் செலவாகும். தெரியாமல் அந்த இடத்துக்கு உங்களை வர வச்சுட்டாங்க, போயிட்டாங்க, வந்துட்டாங்கன்னா அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த நீங்கள் ஒருத்தர் கொலையாயிடுறாரு இல்லை துடிச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா உடனடியாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள், ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுங்கள். நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் அந்த பொருட்கள் மேலே கத்தியிலையோ வேறு எந்த தாக்கான பொருட்கள் மேலே கைகளை வைக்காதீர்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, வீட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.